வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, நாற்று விடுதல், உலர்த்துதல், அதாவது நெல் உலர்த்துதல், தீபாவளி பலகாரங்களுக்கு தானியங்களை உணர்த்துதல் மற்றும் அறுவடை, உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், வடகிழக்கு பருவமழை முன் ஏற்பாடு, வடிகால் வசதிகள் ஏற்படுத்தும் பணிகள் மற்றும் வண்ணம் தீட்டுதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை. இப்போ அறுவடை பணிகள் தான் பல மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அறுவடைக்கு வழியே செய்யவில்லை. திருவண்ணாமலை மாவட்டமெல்லாம் அறுவடை தானியங்களை அறுவடை செய்ய விடாமல் தினசரி மழை. டெல்டாவில் கூட மிக துல்லியம் இல்லை, மேலாண்மை மேற்கொள்ளாமல் அசால்ட்டா அப்படியே என்ன வெயில் தான் அடிக்கிறதே, வெயில் அடிக்க போகிறதே என்று மழை மழை பெய்யாது, காலையில் அடிக்கக்கூடிய வெயில் மாலை வரை இருக்கும் என்று தாமதமாக அறுவடையை தொடங்குதல், மாலை நனைத்து கொள்ளுதல், அடுத்தடுத்த நாட்களில் பெய்யக்கூடிய மழையால் அறுவடை முற்றிலுமாக பல இடங்களிலே பாதித்துக் கொண்டிருக்கிறது. வானிலை அறிக்கையை கேட்காமல் துல்லியமாக அறுவடை செய்யக்கூடிய நேரத்தை அறிந்து, இப்போ வந்து வெயில் அடிக்குதுன்னா எவ்வளவு நேரம் வெயில் அடிக்கும், இந்த வெயிலால் உங்களுடைய நெல் கதிர் தானியங்கள்லாம் எவ்வளவு நேரம் காயும் கதிர்லையே, உடனடியாக அறுவடையை எப்பொழுது தொடக்க வேண்டும், எத்தனை மணி வரை நாம் அறுவடையை செய்யலாம், எத்தனை மணிக்கு மழை வரும், அதற்கு பிறகு எப்படிப்பட்ட மழை இருக்கும், மீண்டும் மழை எப்பொழுது இடைவெளி கொடுக்கும், எப் இடைவெளி கொடுக்கக்கூடிய மழைக்கு பிறகு எப்பொழுது வெயில், அது எவ்வளவு நேரம் இருக்கும், இவையெல்லாம் துல்லியமாக அறிந்தால் மட்டுமே நீங்கள் அறுவடை அறுவடை விதைப்பு, உலர்த்துதல் எல்லா பணியும் சிறப்பாக செய்ய முடியும். ஆகவே மிக கூர்மையாக அறிந்து, மிக துல்லியமாக அறிந்து திட்டமிடுதல் என்பது விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் பொங்கல் வரைக்கும், அதாவது பொங்கலை தாண்டி ஜனவரி இறுதி வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் உன்னிப்பாக கேட்டறிந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து பணியாற்ற வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஆகவே ஐந்து நிமிடம் இதற்கு செலவு செய்து கூர்ந்தறிந்து புரிந்து உணர்ந்து பணியை திட்டமிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களின் கடலோரத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை, டெல்டா மாவட்டங்களில் கடலோரத்தில் விதைத்திருக்கக்கூடிய கடைமடை பகுதிகளில் விதைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களுக்கு முளைப்புக்கு வழி செய்யும், விளை விதைத்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பயிர்களுக்கு அது உயிர் உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது பல இடங்களிலே.
ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் பெய்யாத இடங்களுக்கும் இன்று முதல் பெய்ய போகிறது என்கின்ற தகவலுடன் இன்றைய மழை வாய்ப்பு எப்பொழுது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மேற்கு மாவட்டங்களிலும் மதியம் தொடங்கும் மழை இன்றைக்கு டெல்டாவிலும் மதியம் ஆங்காங்கே தொடங்கிடும். இன்றைக்கு மதியம் டெல்டாவில் தொடங்கும் மழை நாளை காலை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருக்கும். புதிய புதிய வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிற்கரை நெருக்கமாக தென்மேற்கு வங்கக்கடலுக்கு வந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. தீபாவளி நாளிலே அரபிக்கடல் சென்று தீவிரமடைந்து ஏமன் நோக்கி பயணிக்கப் போகிறது. அடுத்தது தீபாவளிக்கு பிறகு அடுத்த நிகழ்வு வரப்போகிறது. தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதியில் வரக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வு என்கின்ற அறிவிப்புடன் இன்றைக்கு தொடங்கக்கூடிய மதியம் தொடங்கக்கூடிய மழை மதியம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் மேற்கிலிருந்து தொடங்கக்கூடிய மழை சற்று பரவலாகவும், மாலை நேரத்தில் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு பரவலாகவும், கடலோர மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மதிய மாலை பெய்து நள்ளிரவு வரை பெய்து மீண்டும் அதிகாலையில் தீவிரமடைந்து கடலோர மாவட்டங்களிலே குறிப்பாக ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் நாளை அதிகாலை கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. நாளை பொழுது விடியும் நேரத்திலும் மழைப்பொழிவு டெல்டாவிலே தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே இன்றைக்கு இந்த முற்பகலிலே கிடைக்கக்கூடிய இந்த ஆறு மணிலிருந்து மதியம் பனிரெண்டரை ஒரு மணி வரைக்கும் கிடைக்க போகிற இந்த மழை இல்லாத இடைவெளி நேரத்தை, மழை ரெண்டரை மணிக்கு வந்தாலும் எல்லா இடங்களுக்கும் ஒரே நேரத்தில் பெய்திராது. ஆனால் அருகருகே மேகம் உருவாகி இடி முழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும். பல இடங்களில் பலத்த மழையும் பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். இந்த குழப்பம் அச்சுறுத்தலுக்கு நீங்கள் அச்சப்பட்டு கொண்டு அச்சப்பட்டு கொண்டு குழப்பத்தில் இருக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். பிறகு மழைப்பொழிவையும் ஏற்படுத்திவிடும். இரவு நள்ளிரவு அதிகாலையில் கனமழை பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலையும் கனமழை பொழிவு தொடரும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் மழை நள்ளிரவு அதிகாலையில் பரவலான மழைப்பொழிவை கொடுத்து காலையும் மழைப்பொழிவு நாளை புதன்கிழமை காலையும் மழைப்பொழிவை தொடர செய்யும். நாளை காலை பத்து மணி வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு இருக்கலாம். கண்டிப்பாக எட்டு ஒன்பது மணி வரைக்கும் மழை வாய்ப்பு தருகிறது நாளை கிழக்கு கடலோர மாவட்டங்களுக்கு, வங்க கடலோர மாவட்டங்களுக்கு, குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை கடலோரத்துக்கு சற்று உள்ளேயும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் காரைக்கால், அதே அதே போல நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலையும் மழை இருக்கும், காலையும் மழை இருக்கும். காலை ஒன்பது பத்து மணி வரையும் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பிருக்கு. இருந்தாலும் தெளிவடைந்து ஒரு ம ஒரு மழையில்லாத வானிலையை நாளைக்கு ஒரு வெயிலை, ஒரு பிரைட்டான வெயிலை கொடுக்காது. கண்டிப்பா மழை இருந்து கொண்டே இருக்கும். மழை விலகினாலும் மேகமூட்டம் இருக்கும், தூறல் இருக்கும் நாளை பகலிலே. மீண்டும் மழை நாளை மதியம் மேற்கு மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தொடங்கி மீண்டும் நாளை பதினைந்தாம் தேதி மாலை இரவிலே தீவிரமடைந்து பதினாறாம் தேதி அதிகாலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று வழ தொடங்கிடும். கிழக்கு காற்று வந்துவிட்டாலே அதிகாலை காலை மழை இருக்கும். பதினேழு பதினெட்டு பதினேழாம் தேதிக்கு பிறகு பதினெட்டு பத் பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கி வடகிழக்கு காற்றை கொடுக்க தொடங்கிடும். தாழ்வு நிலை தாழ்வு பகுதியெல்லாம் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி முதலில் நகர்ந்தாலும் தீபாவளிக்கு பிறகு அரபிக்கடல் நோக்கி, அதாவது வங்கக்கடலிலே தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து அரபிக்கடல் நோக்கி நகரக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையை கடக்கும். ஆகவே இப்படிப்பட்ட அடுத்தடுத்த நிகழ்வுகள், அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள் இருக்கிறது. இவை பெரிய அளவிலே உங்களுக்கு இடைவெளியை கொடுத்து விடாது. சில மணி நேரங்கள் தான் ஒவ்வொரு நாளும் இடைவெளி கொடுக்கும். மேகமூட்டமான வானிலை பெரும்பாலும் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஒரு ஐந்து மணி நேரம் இடைவெளி மேகமூட்டம் இல்லாத தெளிவான வானம் என்று எடுத்துக்கொண்டால் நாளை அது நான்கு மூன்று மணி நேரமாக குறைந்துவிடும். நாளை ரெண்டு மணி நேரம் தான் வெயில் இருக்க வாய்ப்பு இருக்கு. அது கூட வெளிச்சம்தான் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதன்கிழமை. வியாழக்கிழமை என்னாகும்? ஒட்டுமொத்தம் ஒரு மணி நேரம் கூட வெயில் இருக்காது இருக்காது அந்த ஒரு மணி நேரமும் வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும், வெயிலே இருக்காது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை பெரும்பாலான நேரங்கள் மழை வாய்ப்பு இருக்கு. சாரல் விட்டு விட்டு சாரல் ஓடும் மேகம் எல்லாமே கொடுக்கும். கிழக்கு வடகிழக்கு காற்று வரக்கூடிய பதினெட்டாம் தேதி தொடங்கி அப்புறம் அன்றைக்கு வெயிலே அறவே இருக்காது, வான மேகம் சூழ்ந்தே காணப்படும். தீபாவளி நாளிலும் இடையிடையே மழைப்பொழிவுகளும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். ஆனால் தீபாவளிக்கு பிறகு கொஞ்சம் தெளிவடையும். ஏனென்றால் அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு, வங்கக்கடல் நிகழ்வு ரெண்டும் தொலைவில் இருக்கும். கிழக்கு காற்று ஓடிக்கொண்டிருக்கும். இதனால பாசிங் கிளவுட்ஸ் மழைப்பொழிவு கொடுத்தாலும் தெளிவான வானத்தில், அதாவது உலர் நிம்மதியாக உலர்த்தக்கூடிய ஒரு வழிவகை ஏற்படுத்தாது. கடலில் நிகழ்வு ரெண்டு பக்கமும் ரெண்டு இருக்கும் என்பதனால ஓடு மேக மழை மேகங்கள் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இடையிடையே வெயில் காட்டும். நீங்கள் அருகிலே இருந்து உலர்த்த வேண்டும். மழை வரும்போது மூடி பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்டதான் எல்லாமே. அது அது வந்து துணி உலர்த்துதலாக இருந்தாலும் சரி, தானியங்களை உலர்த்துதலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இனிமேல் மழை இருந்து கொண்டே இருக்கும். வெயில் வந்தாலும் மழை வந்துவிடும். மேகம் பெரும்பாலும் மூடியே இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக வெயில் நேரம் குறையும். நாளை இரண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட இருக்காது. அடுத்த நாள் வெயிலுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தால் ஒரு மணி நேரம் இருக்கலாம். அடுத்த நாள் வெயில் இருக்காது ரெண்டு நாளைக்கு. தீபாவளி அன்றைக்கும் அப்படித்தான். ஆகவே வரக்கூடிய நாட்களில் வெயில் நேரம் குறைவாக இருக்கும் என்றால் உலர்த்தும் பணி, அறுவடை பணி எல்லா பணியும் விரைந்து முடித்திடுக. ஆகவே இன்றைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நேரத்தை பயன்படுத்தி அறுவடையை செய்திடுக. முதிராத நெல் தானியங்கள் அறுவடை இருந்தால் கவலைப்படாதீர். இதை இந்த வார்த்தை வேத வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். முதிராத நெல் தானியங்களை அவசரப்பட்டு அறுவடை செய்வதையோ ஆக பதட்ட பதட்டத்துடன் இருப்பதையோ நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தவறு உங்கள் மேல். சரியான நாளிலே விதைப்பு செய்தல், சரியான நாளிலே அறுவடை செய்தல் என்பது உங்களுக்கு உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி விதைப்பு விதைத்திருந்தாலே நீங்கள் செப்டம்பர் அக்டோபர் பனிரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய அறுவடை வந்திருக்கும். இதுவரை அறுவடை வந்திருக்கணும். இதற்கு பிறகும் உங்கள் அறுவடையை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் கதிர் வராத பயிர்களும் இருக்கிறது. ஆகவே கோடை கோடை சாகுபடியை வயது அதிகமாக போடும் பொழுது அறுவடை தாமதமாகிறது, நடவு பணி தாமதமாகிறது. இவையின் காரணமாக அடுத்த குறுவை சாகுபடி தாமதம் ஏற்படுகிறது. இதனால் மழையில் சிக்கிக் கொள்கிறது என்பதை அறிய முடிகிறது. இப்படிப்பட்ட விவசாயத்தை அடுத்த வருடம் நீங்கள் இந்த ஆண்டு படக்கூடிய அவசையினால அடுத்த ஆண்டு உங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். சரியாக ஜூன் ஒன்றாம் தேதி நாற்று விடுங்கள், பனிரெண்டாம் தேதிக்குள் நடுங்கள். அது செப்டம்பர் இருபது இறுதிக்குள்ளரே அறுவடைக்கு வந்துவிடும். அதே போல இந்த ஆண்டு பொங்கலையும் தாண்டி மழைப்பொழிவு இருக்கிறது என்பதன் காரணமாக நூத்தி முப்பது நாட்கள் கொண்ட பயிர்களை நீங்கள் சாகுபடி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இப்படித்தான் வரக்கூடிய ஆண்டுகளிலே முன்கூட்டியே நீண்ட கால வானிலை அறிக்கையெல்லாம் கேட்டு அதற்கேற்ற நீங்கள் வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வரக்கூடிய நாட்களிலே மழைதான் இனிமேல் பெரும்பாலும் தீபாவளிக்கு வரையும் இடையூறு கொடுக்கும் மழை இயல்பு வாழ்க்கை பாதிப்பில்லாத மழையாக இருந்தாலும் தீபாவளிக்கு பிறகு வரிசை கட்டும் நிகழ்வுகள் நவம்பர் டிசம்பர் நிறைய நிகழ்வு, ஜனவரியிலும் அப்படித்தான் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்கு அச்சமில்லாமல் பீதி ஏற்படுத்திக் கொள்ளாமல் அதிக மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை அறிந்து வடிகால் வசதிகளை சீர் செய்து கொள்ளும். இந்த ஆண்டு முதல் மனசாட்சிப்படி வடிகால்களை ஆக்கிரமிக்காமலும் ஆக்கிரமிப்புகளை நீங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு எடுத்து சொல்லி நமக்கு தேவை எதிர்காலத்திற்கு வடிகால் என்பதை அவர்களையும் ஆக்கிரமிப்பு செய்யாமல் வைத்துக்கொள்ள ஆலோசனை வழங்கவும், இருக்கும் ஆக்கிரமிப்புகளை நீங்களே முன்வந்து தாங்களாகவே முன்வந்து அகற்றிக் கொள்ளவும். வருங்காலங்களிலே மேக வெடிப்பு மழையெல்லாம் நிறைய இருக்கிறது, குறைந்த நேரத்தில் அதிக மழை இருக்கும், வடிகால் நமக்கு தேவை. உங்கள் வீட்டில் கூட அதாவது நகர்ப்புறமாகி கொண்டிருக்கிறது கிராமப்புறங்கள்லாம், கிராமப்புறங்கள் நகரமாகும் பொழுது கண்டிப்பாக வடிகால் என்பது தேவை. இந்த பாசன வாய்க்கால் கூட வடிகாலாக கொஞ்ச நாள் குடிச்சு மாறிவிடும். ஆகையின்கால எதையும் நாம் எளிதிலே அதை மூடிவிடக்கூடாது என்பதை நினைவில் கொண்டு இருக்கும் வடிகால்களை சரி செய்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டுடன் இருக்குமாறும், உப்பள பணிகளை முடித்துவிட்டு உப்ப உப்பு உற்பத்தி உற்பத்தி செய்யப்பட்ட உப்புகளை உப்பு உப்பு உப்பை நீங்கள் பத்திரமாக மூடி காற்றில் தூக்காதவாறு சுற்றிலும் தார்பாலினுக்கு குழி தோண்டி புதைத்து, அதாவது மேலே மூடி சுற்றிலும் உள்ள தார்பாலின் மீதம் இருக்கக்கூடியதை குழி தோண்டி புதைத்து மிக முக்கியமான அதாவது தாழ்வான பகுதியிலிருந்து மேடான பகுதிகளுக்கெல்லாம் வைத்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்கு முன்னேற்பாட்டுடன் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கும் திட்டமிட்ட நம்முடைய பணிகளுக்கும் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடவும் பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.